உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்களாகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப அந்த மிதுன ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் உச்சம். அதே சமயத்துல மூன்றாம் இடத்துல சிம்மத்துல கேது பகவான், சுக்கிர பகவான் வந்து மிதுனத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான். அது போக செவ்வாய் பகவான் விருச்சகத்துல மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்துல, கும்பத்துல ராகு பகவான், மீனத்துல சனி பகவான். இது வந்து மிதுன ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த கிரக அடைவுகளால் எங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வழி பிறக்குமா அப்படிங்கிற நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு தெரியுது. இப்போ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் உச்சம். இது வந்து ஒரு மிகப்பெரிய யோகம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன் சொல்ற அப்படின்னா, நவகிரகங்களில் முழு சுபகிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்ச பலம் பெறுவது அது வந்து மிதுன ராசிக்கு மிக பெரிய யோகம். அப்ப அந்த குரு பகவான் உச்ச பலம் பெறுவதால் மிதுன ராசியே ஒரு தெம்பு, ஒரு தைரியம், ஒரு நல்ல நம்பிக்கை, எல்லாமே பாசிட்டிவா நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஒரு வைப்ரேஷன், இது எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப இதுக்கு மேல நம்ம எது செஞ்சாலும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல காலம் வந்துருச்சு மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஃபீல் ஆகுது உங்களுக்கு. நம்ம பட்ட கஷ்டம், நாம வந்து எதிர்கொண்ட ஏமாற்றங்கள், நமக்கு எது எதெல்லாமே தடைபட்டுச்சோ அதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு ஆட்சியா இருக்கிறாங்க. எப்பவுமே வந்து அந்த ரெண்டாம் இடம் மனசு, இந்த ஐந்தாம் இடம் என்பது ஒரு செயலை செய்ய தூண்டுவது. அந்த ஐந்தாம் இடமும் நல்லா இருக்கும்போது நம்ம எது செஞ்சாலும் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்து நீங்க எது செய்யறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதான் இப்ப இந்த அஞ்சாம் இடத்துடைய கூற்று. அப்போ வந்து அந்த ரெண்டாம் இடமும் அந்த ஐந்தாம் இடமும் கனெக்ஷன் ஆகி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ரூட்ல இப்ப போனாலும் சரி, அதாவது ஒரு வேலை வேணும், இல்லை வேலையில ஒரு நல்ல பேக்கேஜ் வேணும், இல்லை நம்ம வந்து இந்த கண்ட்ரிலேருந்து வேற கண்ட்ரிக்கு நம்ம போகணும், இல்லை நம்ம இப்போ இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிறோம் பெங்களூர் போகணும், இல்லை சென்னையில் இருக்கிறோம் பெங்களூர் வரணும், இல்லை கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகணும், இது மாதிரி இடமாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் இந்த பீரியடு உங்களுக்கு அழகா அற்புதமாக செஞ்சு கொடுக்கும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஆகப்பட்டது கரெக்டா வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது எட்டாம் இடம். அப்போ வந்து அந்த எட்டாம் இடம் ஆகப்பட்டது நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரியா, ஒரு திருப்தி இல்லாம, ஒரு அன்னீசியாக, ஒரு எது செஞ்சாலும் தடுங்களாக வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொஞ்சம் பயத்தையும் கொடுத்துருச்சு நம்மளுக்கு. அப்ப அந்த உங்களுக்கு அது எட்டாம் இடம். அதே சமயம் வந்து இப்போ குரு பகவான் ஆகப்பட்டது கடகத்திலிருந்து பார்க்கும்போது அது ஏழாம் இடம். அப்போ உங்களுடைய எட்டாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயம் இல்லை, அந்த தடைகள் வராது. உடல்ல பிரச்சனையோ ஏதாவது விபத்தோ ஏதாவது கண்டமோ ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற பயம் இருந்தா மறந்துருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இப்ப வந்து ஆஹ் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அது ஆறாம் இடம். இப்போ இந்த ஆறாம் இடம் என்பது கடன், ரோகம், சத்ரு. ஆனா இதை வந்து இப்போ குரு பார்க்கிறாரு. அப்ப அந்த குரு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கடன் குறைய செய்யும்.
கடன்லேருந்து நம்ம விடுபடுவோம். அப்போ வந்து நம்ம இன்னைக்கு ஒரு லோன் கேட்குறோம், அந்த லோன் கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம், தாராளமாக ஆரம்பிக்கிறதுக்கு வழி பிறக்கும். இல்லை நாம் ஏதாவது ரூபத்தில் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம், தாராளமாக அந்த வேலைக்கு போவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறும்னு நினைக்கிறோம், அதுவும் நடக்கும். இது ஒரு பார்ட்டுங்களா. அது போக இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு நோய், ஒரு ஹாஸ்பிட்டல் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறோம், அது தீராத வைத்தியமா இருக்குது, என்னடா பண்றது அப்படிங்கிற குழப்பமா இருக்கும். நம்மளுக்கு வந்து எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், நீ செலவே பண்ண முடியாத சூழலில் இருக்கிறோம். அப்ப அந்த குரு பார்த்ததுனால உங்களுக்கு தலைக்கு வந்தது தலை பாகையோடு போச்சு அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற ஒரு அனுபவத்துல இப்போ வந்து அந்த பிணிப்பீடைகளும் குறையும், அந்த நோயுடைய தாக்கமும் குறையும். டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க. அது நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அது போக வந்து ரோகம் நோய் உங்களுக்கு வந்து வராது, கண்டம் வராது, பிணி பீடைகள் வராது. இதுலேருந்து எல்லா விஷயத்துலேருந்தும் நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. இது போக படிக்கக்கூடிய மாணவர்கள், அப்போ அந்த மாணவர்களுக்கு சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கிறதுனாலையும் சூரியன் அதுல வந்து நேச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக அந்த படிக்கக்கூடிய மெமரி நல்லா வரும். எக்ஸாம் எழுத போறீங்க, நீங்க என்ன படிச்சுட்டு போயிருக்கிறீங்களோ அந்த கொஸ்டின் அப்படியே வந்திருக்கும். அப்போ ஆன்சர் தலையில் இருக்குது, கொஸ்டின் நம்மகிட்ட இருக்குது, பட்டு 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 பட்டுன்னு எழுதிட்டு வந்துடுவீங்க, நல்ல ரிசல்ட் வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பசங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் முன்னேற்றம் அது நல்லா இருக்கும். இது போக பெரிய பெரியவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது நம்ம வியாபாரம் பண்ணலாம், ஏதாவது நம்ம பணத்தை ரெட்டை பார்க்கலாம், நம்மளுக்கு ஏதாவது வருமானம் வர்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த பீரியட்ல அது மாதிரி எதுவும் செய்யாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த புதன் சரியில்லை, அப்போ டோட்டலாக கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிறது நல்ல விஷயம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே சமயத்தில் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க உங்களுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடல் கடந்து போயும் வியாபாரம் செய்யலாம், இல்லை வேலைக்கு போகலாம், இல்லை அங்கே வேலை செய்கிறவங்களும் நீங்கள் க வெளிநாட்டில் இருந்து அங்கே வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் வேலையில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல திருப்தி, ஒரு நல்ல தைரியம், ஒரு நல்ல தன்னம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இதை என்கிட்ட நீங்கள் வந்து இந்த கமெண்ட்ஸில் எழுதுவீங்க, இது உறுதியாக நடக்கும், எதிர்பாருங்க. நேயர்களே, இந்த பீரியடில் உங்களுக்கு வந்து ராகு கேதுக்களுடைய சில தடைகள் வரும் போகும். அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அந்த தடைகள் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது முன்கூட்டியே இந்த ராகு கேதுக்களுடைய தடை வரும் நம்மளுக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு கெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒம்பது மிளகு, உப்புக்கல், ஒம்பது உப்புக்கல், அது ரெண்டையும் ஒன்று சேர்த்தி உங்கள் தலையை இந்த பக்கம் ஒம்பது டைம் சுற்றி, இந்த பக்கம் ஒம்பது டைம் சுற்றி, வெள்ளிக்கிழமை நாளில் சாயந்தரம் சுற்றி அதை கொண்டு ஒரு மூணு முச்சந்தி பிரிகிற இடத்துல ஒரு ஓரமாக போட்டுருங்க. இதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.